வளத்தின் நீடும் பதியதன் கண் வரி உலர்த்தும் தம்பால் உடையோர் முகத்திலும் வளத்தில் நீடும் பதி அதன் கண் வரி உணர்த்தும் ஐம்பால் உடையோர் முகத்திலும் களத்தின் மீதும் கயல் பாய் வயல் அயல் குளத்தும் நீடும் குழையுடை நீலங்கள். இந்த பாட்டில் ஒரு காட்சி காட்டுறாரு. என்னவாறு காட்டப்படுகிறது அப்படின்னா, நல்ல வளமான பகுதி. எனவே வளத்தின் நீடும் பதி, நீர்வளம் நிலவளம், அதில் அந்த பயிர்கள் நன்கு வளர்ந்திருப்பதனால எல்லாம் சேர்த்து ஒரே ஒரு சொல்லாக குறிச்சது வளத்தின் நீடும் பதி. சரி, அந்த பதி அதன் கண், அந்த அந்த திருத்தலத்தில் வரி உலர்த்தும் ஐம்பால் உடையோர் முகத்திலும். இங்கே சொல்லும் பொழுது அந்த கயல் அப்படிங்கிற மீன் இருக்குது பாருங்கள், அந்த மீன் சொல்றார். எனவே அந்த வகையில் உணர்த்தும் ஐம்பால் உடையோர் முகத்திலும் களத்திலும் மீதும் கயல் பாய் வய வயல் குளத்தும் நீளும் குறையுடை நீளங்கள். அதாவது அவங்க தலை முடி இருக்குது பாருங்கள், அந்த தலைமுடியை அவங்க அணிகலனாக அணிவிப்பதில் வகை சொல்லுகிறார். அதுக்கு தான் ஐம்பால் உடையோர் முகத்திலும். அப்போ இங்கே ஐம்பால் அப்படின்னு சொல்லும்போது என்னன்னு கேட்டால், தலைமுடியை ஐந்து வகையாக அலங்கரித்தல் என்று பெயர். அதனால் அந்த வகையில் அவங்க அழகுபடுத்துவதனால ஐம்பால் என்று சொல்லால் குறித்திருக்கிறார். எனவே அந்த ஐந்து வகையான சிகை அலங்காரம் கொண்டிருக்கிற பெண்களுடைய முகத்திலும் மீன்கள் உண்டு. வ நல்ல வளமான வயல் பகுதியிலும் மீன்கள் உண்டு. இந்த பெண்களுடைய முகத்தில் இருக்கிற மீன் என்பது கண்ணை சொல்லுகிறார். அங்கு இருப்பது என்பது வயல் இருக்கக்கூடிய மீன்களை சொல்லுகிறார். எனவே மீனாட்சி என்ற சொல்ல நம்ம அங்கையர் கண்ணி என்ற சொல்லும் நம்ம பார்க்கிறோம். அதனால் இங்கே ஐம்பால் என்பது தான் இங்கே சொல்ல பிறகு ஒரு ஒரு சொல். அதில் அதுக்கு உரை சொல்லுகிற பொழுது அந்த தலைமுடியை அலங்கரிக்கக்கூடிய வகை. சில நேரங்களில் உச்சியில் முடிவது ஒரு பழக்கம் இருக்கிறது. அப்புறம் குழல் அப்படின்னு சொல்லக்கூடிய வண்ணமாக அந்த கூந்தலை அவ்வாறு கொள்ளுகிற ஒரு மரபு அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் ஐந்து வகையாக அப்படிங்கிறதுனால ஐம்பால் அப்படின்னு ஒரு சொல்லை பயன்படுத்தியிருக்கிறார். அந்த சிகை அலங்காரத்தினுடைய வகை மொத்தமாக பின்னி சடை போல வைத்து கொள்வது, உச்சி மட்டும் முடிந்து கொள்வது, தொங்க விடப்பட்டு கீழ்ப்பகுதி மட்டுமே முடிந்து கொள்வது, இப்படின்னு பல வகை. அதில் ஐந்து வகையாக அன்றைய காலத்திலேயே அந்த பழக்கம் இருக்கிறது என்பதை ஐம்பால் உடையோர் முகத்திலும் என்று ஒரு குறிப்பு தந்திருப்பதை பார்க்கிறோம். எனவே அந்த வகையில் அந்த வகையில் அணியக்கூடிய உடையோர் முகத்திலும் களத்தின் மீதும் கயல்பாய் வயல் என்று குறிப்பிடுகிறார். எனவே அந்த வகையில் அந்த மீன்கள் இருக்கக்கூடியதாகிய குளத்தின் கண், வயலின் கண் இருக்கக்கூடிய பகுதியில் நீலங்கள் காணப்படுகின்றன.